என்ன இந்த அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களின் பிரச்சனை? உண்மையில் பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் என்ற பதவி நிலை இல்லை. அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் என்பதே அந்த பதவி நிலை. அதன் வரலாறு இப்படித்தான். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்தில் பட்டதாரிகள் குழுக்கள் இரண்டு அரசு சேவைக்கு உள்வாங்கப்பட்டன. கொரோனா தொற்று ஏற்படுவதற்கு சிறிது காலத்திற்கு முன்னர் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. முன்னர் நியமனம் வழங்கப்பட்டதை போலல்லாது நிறுவன ரீதியான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வேலைவாய்ப்புகளுக்காக உள்வாங்கப்படுவதாக குறிப்பிட்டு இந்த குழுக்களுக்கு நியமனம் வழங்கப்பட்டது. உள்வாங்கப்பட்ட பட்டதாரிகள் அரசு நிறுவனங்களுக்கு பயிற்சிகளுக்காக அமர்த்தப்பட்டனர். அதில் ஒரு தரப்பினர் பாடசாலைகளில் பயிற்சிக்கு அமர்த்தப்பட்டனர். பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களாகவே அவர்கள் அனுப்பப்பட்டனர். அதில் சிலர் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். சிலர் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களாகவே செயற்பட்டனர். பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களாக செயற்பட்ட சில பட்டதாரிகள் பரீட்சை எழுதி ஆசிரியர் சேவையில் உள்ளிருக்கப்பட்டனர். ஏனைய சிலர் அந்தந்த பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களாகவே தொடர்ந்தும் நீடித்தனர். தற்போதும் பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களாக செயற்படும் சிலரை போட்டி பரீட்சையின்றி ஆசிரியர் சேவையில் உள்ளிருக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று முற்பகல் அந்த இடத்திற்கு சென்றார். உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ள ஒருவர் நோய்வாய்ப்பட்டதினால் அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.
මේ උපාධිධාරීන් එසේ
இந்த பட்டதாரிகள் வெறும் பட்டதாரிகள் அல்ல. அவர்களை வெறுமனே அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் என மாத்திரம் பல்வேறு தரப்பினர் கூறி வருவதை நான் பார்த்தேன். அவ்வாறு கூறுவது நல்லதல்ல. உண்மையில் ஆயிரம் பேர் அல்ல, இருபத்தி இரண்டாயிரம் பேர் இருக்கின்றார்கள். அதில் சுமார் ஆறாயிரம் பேர் பதவியை கைவிட்டுள்ளனர். அதற்கு இந்த அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். இந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுப்பதாக சிலர் கூறுவதாக நான் அறிந்தேன். அது முழுமையாக பொய்யானதொன்று. உண்மை என்னவென்றால் ஆரம்பத்திலிருந்தே இந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ரீதியில் எங்கள் தரப்பு ஆதரவாக நின்றது. அரசியல் ரீதியாக வாய்ஸ் கட் வழங்கும் நோக்கில் அல்ல, ஆரம்பத்திலிருந்தே ஆதரவாக இருந்தோம். ஆனால் அரசாங்கத்தை அமைக்க எங்களிடம் மக்களிடமிருந்து ஆணை கிடைக்கவில்லை. மக்களிடமிருந்து அந்த ஆணை கிடைத்திருந்தால் இன்று இங்குள்ள இந்த பட்டதாரிகள் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டிருக்க மாட்டார்கள். இந்த ஆயிரக்கணக்கானவர்களின் மதிப்பு எங்களுக்கு தெரியும். எனவே இந்த பொய்க்கார அரசாங்கத்திடம் நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றோம். தொடர்ந்தும் கலந்துரையாடல்களை முன்னெடுப்பதால் பயனில்லை. உரிய நடவடிக்கையை மேற்கொள்ளுங்கள்.
සාකච්ඡා වැඩක් නැහැ. වැඩේ ක්‍රියාත්මක කරන්න.
ஜனாதிபதியினால் ஒரு கலந்துரையாடலுக்காக எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த கலந்துரையாடல் தோல்வியடைந்தால் உங்கள் அரசாங்கத்தின் கீழ் எங்களுக்கு உரிய தீர்வு கிடைக்குமா?
நாங்கள் நிச்சயமாக அதை செய்வோம். இரத்தத்தால் அதில் கையெழுத்திடுவோம்.